Hi friends, welcome to trending topics. மீனா பார்க்க போனால் நீக்கோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்பேரோ அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து முன்னாடியே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா மோகன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் கோல்டன் ஸ்பேரோ சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா மோகன் மேம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு போஸ்டரோட. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா மோகன் மேம் இருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுல. ஸோ ஆகஸ்ட் 23 வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ 2 நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் தான் அமேசான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஃபிலிமாக வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் திரைப்படம் ராயன் திரைப்படம் தான் இருக்குது டாப் 10 மூவிஸில். செகண்ட் வந்து கல்கி திரைப்படம் இருக்குது, Kalki 2898. அதுக்கப்புறம் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்து சாம்பியன். ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மழை பிடிக்காத மனிதன், ஃபிஃப்த்து ஜாக்பாட், சிக்ஸ் வந்து பெங்களூர் டேஸ், அப்புறம் கொட்டி ஜெயிலர் 706ன்னு சொல்லிட்டு படங்கள் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக கல்கி தான் வந்து நம்பர் 1 ஃபிலிமாக வந்து பண்ண அமேசான் பிரைமில் இது வரைக்கும் இருந்திருக்கு. ஆனால் ராயன் ரிலீஸ் ஆன 2 நாட்களே வந்து பண்ணால் கல்கி திரைப்படத்தை தூக்கி போட்டுட்டு நம்பர் 1 போயிருக்கு அமேசான் பிரைமில் வந்து. ஸோ இதிலே தெரியும் தனுஷ் அண்ணாவோட ஸ்டார்டம் என்னென்னு. ஸோ நீங்கள் எவ்வளோ கோடி பட்ஜெட் பண்ணாலுமே சரி, எவ்வளோ கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, ராயன் திரைப்படம் சிம்பிளாக வந்துட்டு சூப்பராக அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாப்ல. ஸோ தனுஷ் அண்ணாவோட ராயன் திரைப்படம் அமேசான் பிரைமில் நம்பர் 1 ஃபிலிமாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீ கூட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலாம் யூடியூப்பில் வந்து. ஸோ மேலும் நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.